வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதுன்னா அறிவே சிறந்தது. அதாவது முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர் இருந்தார். அவர்கிட்ட தோட்டம், துறவு, வயல், வரப் வரப்பு அந்த மாதிரி நிறையா இது இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊர் மக்களுக்கு ஒரு நாள் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. பஞ்சம், பட்டினி, வறுமைங்கிற மாதிரி மழை பொழியலை, ரொம்ப ஒரு மாதிரி பஞ்சமாக இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப அந்த பணக்காரர் வந்து அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்தார். முனிவர் வந்தவரை எல்லாரும் பார்க்குற மாதிரி பணக்காரர் தலைமையில் எல்லாரும் போய் முனிவரை சந்திச்சாங்க. அப்படி சந்திக்கிறப்ப அவங்கவுங்க குறைகள் எல்லாத்தையும் சொன்னாங்க. யார்கிட்டன்னா முனிவர்கிட்ட சொன்னாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து பணக்காரரை மட்டும் அழைச்சி அந்த முனிவர் என்ன பண்ணார், ஒரு மந்திரம் சொன்னார். மூன்று முறை இந்த மந்திரத்தை நீ சொல்லு, சொன்னீன்னா உன் முன்னாடி ஒரு பெரிய பூதம் ஒன்று தோன்றும். அந்த பூதத்துக்கிட்ட நீ என்ன வேலை செய்கிறியோ சொல்கிறியோ அந்த வேலையை அது தட்டாமல் செய்யும்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் ஒரு இடத்துல போய் தங்குனார். இப்படி இருக்கிறப்ப அவன் அந்த பணக்காரரும் அந்த மூணு முறை அந்த மந்திரத்தை சொல்கிறாரு. சொன்னதுக்கு பிறகு பார்த்தா பிரம்மாண்டமான உருவத்தில் ஒரு பூதம் ஒன்று வருது. பிரம்மாண்டமான பூதம். அந்த பூதம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த அந்த பூதம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பணக்காரர்கிட்ட வந்து கேட்குது, சொல்லுங்க நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலை செய்யணுமோ என்ன வேலை செய்யணும்னாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுது. சரி, எங்கள் ஆற்றுல வந்து தூர்வாரு, அது பன்னெண்டு பயங்கரமான அடி அங்குலம், அந்த அளவுக்கு ஆழமான ஒரு குளம் வெட்டி கொடு, அதில் தண்ணி பாய்ச்சி கொடு அப்படிங்கிறாரு. அது இந்த வேலை செய்ய ஒரு சில மாதங்கள் ஆகும்னு அவர் பணக்காரர் நினைக்கிறாரு. ஆனால் இந்த பூதம் என்னென்னா காலையில் ஆரம்பித்தது மாலைக்குள்ளேயே முடிச்சிருது இந்த வேலையை. சரி, அடுத்து என்ன வேலை செய்யணும்? இந்த பூதம் என்ன சொல்லுதுன்னா வந்த உடனே முக்கியமான ஒரு நிபந்தனை சொல்லுது. நீங்கள் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் முடிக்கிற முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படி சொல்லலைன்னா நான் உங்களை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே அந்த பூதத்துக்கிட்ட அவர் சொல்கிறாரு, போய் விவசாய நிலங்கள் எல்லா நிலத்தையும் உழுதுட்டு வான்னு. இந்த பூதம் உடனே சில மணி நேரங்களில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுது. அப்படி சில மணி நேரங்களில் முடிச்சிருது. அதுக்கப்புறம் என்னென்னா கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய சொல்கிறாரு. உதவி மீன்.